Hi, hello, வணக்கம் and welcome to the show Thillu Mullu. தம்பி, என்ன இடம் இது?
ஆ
விசித்திரமா இருக்கு, என்ன ராக்கெட்லாம் இருக்கு?
இது ஒரு பெரிய விஷயம் இருக்குது இதெல்லாம். இதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நம்ம கெஸ்ட்டு கிட்ட சில வார்த்தைகள்லாம் கேட்டுருவோம்.
சொல்லுங்க, கேளுங்க அண்ணன்கிட்ட.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் டிக் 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 மூவியில் வந்து நீங்கள் பண்ணியிருந்தீங்கல்ல, அந்த மூவியில் வந்து இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்பேஸ் போய், ஆமாம், அதுக்கான அந்த ட்ரைனிங் ஜோன்லாம் நீங்கள் வந்து அந்த ஒரு சாங்கோட வரும்.
ம். ஆமா. ஸ்பேஸ்ல போயிட்டு ஒரு இது எடுக்கணும். ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அதெல்லாம் நீங்கள் எப்படி, அது எப்படி இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆ, அது படமாவே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போன ப- போட்ட படம் தான் அது.
கண்டிப்பா.
எங்களை விட நாங்கள் நடித்தோம், பட் அதில் ஒர்க் பண்ண ஸ்டண்ட் யூனியனாக இருக்கட்டும், ஏன்னா டெய்லி வந்து ஒரு இருபது பேர் ஆர்டிஸ்ட் எல்லாரோட ஹார்னஸ்லாம் போட்டு முக்கால்வாசி ஃப்ளோட்டிங்லேயே தான் இருப்போம்.
ஆமா
ஓ,
ஸோ அந்த ஹார்னஸ்லாம் போட்டு அவங்க ரோப்பை ஹோல்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஆஹ், நமக்கு என்னதான் இதுவாக இருந்தாலும் ஒரு மாதிரி மேட்ச் பண்ணிட்டாங்க, ரியலாக இருக்கிற மாதிரி காட்டினாங்க.
மேட்ச் பண்ணி
ஸோ டைரக்டரோட ஒரு விஷனும் சரி, அதில் ஒர்க் பண்ண அந்த டெக்னீஷியன்ஸ்க்கு தான் இதுக்கு பெரிய கிரெடிட்ஸ் கொடுக்கணும். நாங்கள் ஜஸ்ட் சும்மா தொங்கிட்டு தான் இருந்தோம்.
ஐயா அதுக்கு ஒரு முப்பத்தி நாலு ஸ்டண்ட் பண்ணியிருக்காரு படத்தில்.
ஐயா, நான்லாம் வந்து நைட்டு பத்து மணிக்கு மேலே ஃப்ளோட்டிங்ல தான் இருப்பேன்.
என்னாலே முடியாது.
ஈஸியாக எல்லா ஸ்டண்ட்டையும் பண்ணிடுவேன்.
எவனோ ஒருத்தன் ஆஸ்ட்ரோநாட்னு வர போறானா, வரட்டும்.
என்ன நட்டா இருந்தாலும் நீ கலட்டிரண்டா.
ஹாய் எவ்ரிபடி, நான் தான் டாக்டர் வசீகரன்.
ஐயோ சார் நீங்களா? ஐயோ உங்க சோனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். பன்னெண்டு மணி ஆச்சுன்னா நைட்டு டான்னு உங்க சோ முன்னாடி உட்காந்துருவோம். எனக்கு ஒரே ஒரு டவுட் டாக்டர், இந்த
டேய், நீ நினைக்கிற மாதிரி நான் டாக்டர் கிடையாது, நான் ஒரு சயின்டிஸ்ட்.
ஓ சயின்டிஸ்டா?
நம்ம தில்லு முள்ளு ஷோவை தொடர்ந்து பார்க்குற ஃபேமிலியில் குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து நம்ம டூரு கூட்டின்னு போக போகிறோம்.
ம் ம் ஆ
ஏய், தில்லு முல்லை தொடர்ந்து பார்க்கறதே அவன் குடும்பம், உன் குடும்பம், என் குடும்பம் தான்.
அதாவது
எங்க குடும்பத்தையா கூட்டு போக போற?
நம்ம மூணு குடும்பத்தையும் சேர்த்து தான் இப்போ ஒரு குடும்பம் வரப்போகுது.
அப்படியா?
ஓகேவா?
சரி.
அதாவது மார்ஸுக்கு போக போகிறோம்.
எங்க போக போறோம்?
மாஸ்னா என்ன?
மார்ஸ்னா செவ்வாய் கிரகம், நிலாவுக்கு போக போகிறோம்.
வா, சூப்பர். செவ்வாய் கிரகம்ன்ற நிலாவுக்கு போக போறன்ற.
ஓ, ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் தானே இருக்கு.
என்னடா சோ கோடம்பாக்கம் நுங்கம்பாக்கம் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க.
அது ஒரு ஸ்டாப்பிங், இது ஒரு ஸ்டாப்பிங், பக்கத்தில் பக்கத்தில் கன்வெர்ட்டிங் வச்சிருக்காங்க. ஓகேவா?
ஏதோ ஒன்று நல்லா பண்ணி நான் பத்திரமா கூட்டு போய் சுற்றுலா சிறப்பாக பண்ணி கொடுங்க.
யாரா நீங்க போங்களா. Let's welcome the lucky family.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள்.
அட வாப்பா ஆம்பளை டோரா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். டேய் என்னடா பெட்ஷீட் தலைகாணலாம் கையில வச்சுட்டு இருக்க?
சார் நம்ம டூர் தானே சார் போறோம். போற இடத்துல குளிர்னா அதான் பெட்ஷீட் போர்வை தலைவாணி எல்லாம் எடுத்து வந்துட்டேன்.
பாத்தீங்களா சார் எங்க மாமாவுக்கு மூளையே.
உங்க மாமா மூளை நான் மண்டைக்கு மேலே இருக்கு பாக்குறதுக்கு. ஏய் உன் கையில நடி கூட வச்சுட்டு இருக்க?
ஆமா சார், டூர் போறப்ப பசிக்கும்ல, அதான் புளி சோறு லெமன் சோறு எல்லாமே கட்டிட்டு வந்துட்டேன்.
அம்மா எனக்கு பால் சோறு.
டேய் தண்டச்சோறு எரும மாடு மாரி வளர்ந்துருக்கியே, உனக்கு பால் சோறா கேக்குது?
போச்சு.
கம்முன்னு நில்றா.
சார் பிள்ளைய திட்டிங்கன்னா அவ்வளவுதான், கொன்றுவேன். தங்கம் அம்மா உனக்கு தயிர் சோறு கொண்டு வந்திருக்கேன்டி.
இங்கே பாருமா, நம்ம இங்க இருக்க நீலாங்கரைக்கு போல நிலாவுக்கு போறோம். அங்க இதெல்லாம் கொண்டு போகிறது போடுமா கீழே.
சார் சரி சார். அவங்க குளிர்னா என்ன சார் பண்றது?
ஆ என்ன கட்டி பிடிச்சிக்கோ.
ஆ
அம்மா உனக்கு குளிர்ச்சுனா?
டேய்
இல்லைம்மா உனக்கு குளிர்ச்சுனாக்கா ஜுரம் வந்துடலாம், அதை சொன்னம்மா.
டேய் அங்கெல்லாம் குளிராது.
ஐயோ இவன் வேற.
நிலாவுக்கு போறதுக்கு இந்த மாதிரி ஒரு Dress கொடுத்தனே, அது எங்க?
ஐயோ அதுவா சார், வர வழியில மூணு பிச்சைக்காரவங்க பாவம் குளிர்ல நடுங்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்துட்டோம்.
ஆமா சார், என் பொண்டாட்டிக்கு ரொம்ப இறக்க கோணம்.
அங்கிள் அவங்க பொய் சொல்கிறாங்க. அந்த ட்ரெஸ்ஸு நாங்கள் பிச்சைக்காரங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க தட்டுலேருந்து காசு எடுத்துட்டு வந்துட்டோமே.
ஏய் அந்த Dress இல்லாம நிலாவுக்கு போக முடியாது.
மானங்கெட்ட குடும்பம்.
ஒழுங்கு மாதிரி தான் இப்ப இந்த Dress போட்டுன்னு வந்துருங்க.
நான் போய் சொல்றீங்களா? போன வாரம் நாங்க கொடைக்கானல் போனப்ப இந்த ட்ரெஸ்ஸோட தானே மாமா போனோம். போய் போய் நிலாவுக்கு அந்த ட்ரெஸ் சொல்றீங்க. போங்க சார்.
ஏ லூசு மாதிரி பேசாடி. கொடைக்கானல் சின்ன மலை, நிலா வந்து பெரிய மலையா இருக்கும் போல. நம்ம அவ்வளோ தூரம் போனால் குளிரும்ல.
ஆ
சார் சொன்னா சரியா தான் இருக்கும். வா அந்த ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துருமா. வா வா போலாம் போலாம், எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
ஆ ஆ டேய் தங்கம் வாடா.
வாடா வாடா சொல்ல வாடா வாடா வாடா.
போங்கடா போங்க. டூருக்கு வேற
மங்கோலியா நாட்டு மரங்கொத்தி மாதிரி இருக்கே, இது என்ன ட்ரெஸ்?
டூருக்கு வேற டைம் ஆயிடுச்சு. போனவங்களை இன்னும் ஆளு காணோம். ஒருவேளை போனவனுங்க பிச்சைக்காரங்க உட்காந்து பிச்சை எடுப்பானுங்களோ?
முதல் தொடங்கும் படி சரிந்த விட்ட போதும் குழந்தைகள் போல நாம்.
ஏப்பா இவர் ஜெயம் ரவி, இவர் என்ன நிழல்கள் ரவியா? யாருப்பா அவரு?
எனக்கே கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு. பட் கவுண்டர் நல்லா இருக்கு.
ஓகே.
சார் ட்ரெஸ் ரொம்ப டைட்டாக இருக்கு சார்.
ஆ ட்ரெஸ்ஸு தைக்கும் போது டைலர் தூங்கிட்டா தான் டைட்டாக இருக்கு. டேய் உங்களெல்லாம் பார்த்தா ஃபிசிக்காவே இல்லையே. நம்ம நிலாவுக்கு போகிறதுக்கு நல்லா ஃபிசிக் வேணும். அதனால நான் சொல்கிற எக்ஸசைஸ்லாம் பண்ணுங்க, ஓகேவா?
நிலாவுக்கு போகணும்னா பிச்சுக்கணுமா?
எக்ஸசைஸ் சார்
ஏய் பைத்தியமே, நல்லா மூஞ்ச பார்த்தியா எப்படி இருக்குன்னு? பிச்சுக்கணும் இல்லை, ஃபிசிக்ஸ் ஓகேவா?
பிசிக்ஸா?
ஓ பிசிக்ஸா?
ஓகேவா அப்படின்னா ஆ
இந்த ஹிஸ்ட்ரி ஜாங்கிரி அது மாதிரி சொல்லுவாங்களே.
இல்லைப்பா, நான் உன் கூட பேசுகிற மாதிரி இல்லை. உன் பையனா பெற்று வச்சிருக்கிற என்ன இது comedy பண்ணுற ஏதோ பண்ணுறான்.
ஸ்ட்ரைட்டாக வாங்க போயிடலாம்.
சரி ஓகே, ஒன்.
வந்து ராக்கெட்டை பிடிக்கிறா.
ராக்கெட்டா?
இப்போ நம்ம மேலே போக போறோம். அது அது மூணுக்கு போக போறோம்.
அங்கிள், எனக்கு ஒண்ணுக்கு தெரியும், ரெண்டுக்கு தெரியும், அது என்ன மூணுக்கு?
ஆ டேய், நான் நிலாவை தாண்டா மூணுன்னு சொன்னேன். வந்து பிடிங்க. இப்போ எல்லாம் மேலே போக போறோம்.
அங்கிள் அங்கிள் இந்தாங்க புளிப்பு சாக்லேட்டு.
ஆ எதுக்குடா புளி மிட்டாயி?
இல்லை அங்கிள், நம்ம மேலே போகிறோம்ல, அப்போ தலை சுற்றி வாந்தி வரும்ல, அதான் வாந்தி வராமல் இருக்குதான் புளிப்பு சாக்லேட்டு.
ஆ ஆ
தங்கம், அம்மாக்கு ஒரு புளிப்பு மிட்டாய் குடுறா, வாந்தி வருது.
என்னது வாந்தி வருதா? டேய் அப்பா, இதுக்கு தான் என்ன டெய்லியும் எட்டு மணிக்கெல்லாம் தூங்கு தூங்குன்னு சொன்னியா? ஐயோ
டேய் லூசு பயலே, ராக்கெட்ல போவோம்லடா மேல, அப்ப தலை சுத்தி அம்மாவுக்கு வாந்தி வரும்னு சொன்னேன்டா. மானத்தை வாங்குறான்.
ஏய், இங்க பாருங்க, வாந்திலாம் வராது, யாருமே பயப்பட வேணாம்.
ம் ஆ போகலாம்.
போலாமா? மாங்கல்யம் ரிப்போர்ட்டிங்.
ஓகே.
த்ரீ டூ.
ம் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், ஒரு சின்ன டவுட்டு.
என்னடா இப்போ என்னடா டவுட்டு?
போகிற வழியில் பைபாஸில் நிப்பாட்டுவீங்களா?
எதுக்கு?
வாட்டர் பாட்டில் வாங்க மறந்துட்டேன்.
டேய், நானா சென்னை டு கேரளா லாரியாடா ஓட்டுறேன், பைபாஸ்ல நிப்பாட்டி வாட்டர் பாட்டில் வாங்குறதுக்கு செருப்பால் அடிப்பேன்.
ஆ ம் ம் ஆ
ராக்கெட் பிடிங்கடா.
ம் ஓகே.
மாங்கல்யம் ரிப்போர்ட்டிங்.
ம் ம்
த்ரீ டூ ஒன்.
அப்பா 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 அப்பா, ஐயோ தலையெல்லாம் சுத்துதுப்பா.
ம் இருப்பா இருப்பா, நான் இன்னும் ராக்கெட்டே ஆன் பண்ணலப்பா.
டேய்
இருப்பா, சாவி போட மறந்துட்டேன்.
எங்க எங்கே போடு எங்கே
போடியா.
ராக்கெட் ஆன் பண்றானா?
போடுவீங்க?
ஆ போறோம் போறோம்.
சாய் போட்டீங்களா?
ஆ போட்ட போயினுக்குது ராக்கெட்டு. ஆ
அப்பா
ஐயோ ஐயோ ஐயோ, பயங்கர நடிப்பா இருக்கே இன்னைக்கு.
ஓகே.
ஏய் ஏய் ஏய்,
ஏய், நம்ம வந்துட்டோம். இதானா நிலா?
என்னது நிலாவா?
பின்ன தண்ணி வர கொலாவா? ஐயோ
ஓ
டேய், இதான்டா நிலா.
இதுதான்
ஓ சார், என்ன சார் நிலா ரொம்ப தூரம் போகணும், ரொம்ப நேரம் ஆகும்.
ஆ
நீங்க போன வாரம் கொடைக்கானல்லே ஒரு நைட்டு ஃபுல்லா டிராவல் பண்ணோம், இதெல்லாம் ரெண்டு மணி நேரத்துல வந்துட்டோம்.
ஆ
அதானே, யாரை ஏமாத்த பாக்குற? ஒரு பொட்டை காடை காட்டிட்டு நிலாவா? நிலா எவ்வளோ அழகா வெள்ளையா இருக்கும் தெரியுமா?
வெள்ளையா இருக்கும்ல, கலர் பெயிண்ட் வாங்கி வச்சிருறியா?
ஆ
செருப்பால் அடிப்பேன், மூடி நில்றா. இதான்டா நிலா. எல்லாம் இறங்குங்க.
நிலாவா?
மாமா மாமா மாமா, ஃபர்ஸ்ட் டைம் நிலாவுக்கு வந்திருக்கோம்ல, நான் வலது கால வைக்கவா இல்ல இடது கால வைக்கவா?
ஆ ஆ அப்படியே செவுல்ல ஒன்று ஓகேவா? நம்ம என்ன மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கோம், ஏதாவது ஒரு காலை வச்சு குதிடி.
ஆ
மாமா, ஐயோ ஜாலி, நிலாவுல கால் வச்ச ஃபர்ஸ்ட் பொண்ணு நான் தான்.
ஐயா ஜாலி, நிலாவுல கால் வச்ச பையன் நான் தான்.
டேய், நிலாவுல முத முதல்ல கால் வச்சது ஆம்ஸ்ட்ராங்டா.
ஐயோ அங்கிள், ஆம்ஸ்ட்ராங் கால் வைக்கும்போது ஷூ போட்டிருந்தாரா? நான் ஷூ போடாம வெறுங்காலோட வச்ச பையன் நான் தான்.
ஐயோ, என் பையனோட அறிவை பாத்தீங்களா சார்? ஆம்ஸ்ட்ராங்குக்கே மிஞ்சிட்டான்.
தொட்டது யாராம் ஸ்ட்ராங்கா அடியாம் ஸ்ட்ராங்கா.
தொட்டது யார்? நான் தானே, அடி நான் தானே.
டேய் டேய் டேய், இங்க வாங்கடா. இதெல்லாம் பார்த்தா அமெரிக்காக்காரன் நம்மளை சுட்டுருவான்டா. தயவு செய்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கடா. வாங்கடா போலாம்.
ஏம்மா என்னம்மா நீ லீவுக்கு ஆயா வீட்டுக்கு கூட்டின்னு போவா, பீச்சுக்கு கூட்டின்னு போவா, பார்க்கு கூட்டின்னு போவா, இங்கே வந்து கூட்டின்னு வந்துக்கிறியா? இங்கே ஒரு மரம் செடி கொடி எதுவுமே இல்லை, வறண்டு போய் கிடக்கு.
டேய், இங்க அதெல்லாம் இருக்காது. இங்க இப்படிதான் எம்டியா காஞ்சி போயிருக்கும். ஏன்னா இது நிலா.
ஓஹோ ஏம்மா, எனக்கு இப்போதாம்மா அர்த்தம் புரியுது.
என்ன தங்கம்?
அப்பா சொல்லுவாரு, உன்னை பார்த்து நிலா மாதிரி இருக்கா நிலா மாதிரி இருக்கான்னு சொல்லுவார்ல.
ஆமாண்டி.
இப்போ நிலா எப்படி இருக்கு? வறண்டு போய் கருவாடு மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்கா உன் முகரக்கட்ட.
ஏன்டா டேய், அதனாலதான் என்ன இவ்வளவு நாள் நிலா நிலான்னு சொன்னியோ?
இல்லடி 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 இல்லடி. ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்து காப்பாத்து.
அம்மாவும் அப்பாவும் சண்டை போடுறாங்க, இதை ஊரே வேடிக்கை பார்க்குது.
யாரா இவன் மனித குரங்கு? அம்மா அப்பா சண்டை போடுறத ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரி இவ்வளோ ஜாலியாக பார்க்குறான். டேய் நிறுத்துங்க, உங்க குடும்ப பிரச்சனைலாம் கீழே போய் வச்சிங்க. இப்போ வாங்க நம்ம சுத்தி பார்க்கலாம்.
இருடி, கீழே வா, உனக்கு இருக்கு.
ஐயோ, தூரமா இருந்து பார்க்கும்போது நிலா அழகா இருந்துச்சுமா, பக்கத்துல பார்க்கும்போது
உன் பொண்டாட்டி மூஞ்ச தூரமா இருந்தாலும் சரி கிட்ட இருந்தாலும் சரி பார்க்கவே நல்லா இருக்காது. வா போலாம்.
சார் சார் சார், எங்க ஊர்ல நான் பீச்சே பார்த்தது இல்ல சார்.
ஆ,
இங்க பீச் இருந்தா கூட்டிட்டு போங்க சார்.
நிலாவில் பீச்லாம் இருக்காது,
ஐயோ, ஒரு குளம் குட்டையாவது இருக்குமா இருக்காதா?
அதுவும் இருக்காது.
என்ன சார் போய் சொல்றீங்க? எங்க ஊர் சின்ன கிராமம், அங்கேயே குளம் குட்டையெல்லாம் இருக்கு, இங்க இருக்காதா?
இருக்கிறாப்ல. ஏமா இங்க அதை விட அழகான இடம்லாம் இருக்குது, வாங்க உங்களுக்கு காட்டுறேன்.
அழகான இடம் இருக்கா?
என்ன அப்பா காலைல சாணி மிதிச்சுக்கிட்டியா?
இதுதானா மகனே மூன் வாக்.
பாத்தீங்களா சார் எங்க புருஷனோட அறிவை?
உங்க மாமா அறிவை கொண்டு போய் அடுப்புல வைக்க வாங்க போலாம்.
அப்பா எனக்கு பசிக்குது.
டேய் பசிக்குதா? நிலாவில் உனக்கு சாப்பாடுலாம் கிடையாது. பூமிக்கு போற வரைக்கும் உனக்கு ஆக்சிஜன் தான் சாப்பாடு.
என்னது சாப்பாடு இல்லையா?
மாமா மாமா மாமா, அங்க பாரு, ஒரு ஆயா வடை சுட்டுக்கிட்டு இருக்கு.
ஆ, வடையா?
பின்ன உன் பொண்டாட்டி சடையா?
வணக்கம் பாட்டி.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஏய் அப்பா, ஆயா அப்படி தமிழ்லாம் பேசுது பாத்தியா?
ஐயா
டேய், தமிழ் உலகத்துல மட்டும் இல்லடா, நிலா வரைக்கும் பரவி இருக்கு.
அதே தாண்டி தமிழை எங்கே போனாலும் தமிழும் தமிழனும் யாராலையும் அழிக்க முடியாது. அது
அசிங்கமா
பாட்டி, நீங்க எப்பையில இருந்து இங்க இருக்கீங்க?
அதை ஏமா கேக்குற? ஃப்ளைட்ல வரும்போது தவறி வந்து இந்த நிலால விழுந்து புட்டேன். அன்னைக்கு விழுந்தவ இன்னைக்கு வரைக்கும் இங்கேயே இருக்கு.
உட்கார முடியல.
ஏன் பாட்டி பூமிக்கு திரும்பி போக பிடிக்கலையா?
அது நம்ம நீல் ஆம்ஸ்ட்ராங் இருக்காளா, நீல் ஆம்ஸ்ட்ராங்கு, அவன் கூட நிலாவுக்கு வந்தவன் இந்த கடையில தான் வந்து ஒரு வடைய தின்னான்.
ஆமா. ஆ
வந்தவன் வடைய மட்டும் தின்னல,
பஜ்ஜியும் தின்னுட்டானா?
அது இல்லப்பா, என்னையும்
ஆ
உன்னையும்
ஐயய்ய, இந்த வெள்ளைக்கார டேஸ்ட் இவ்வளோ மட்டமா போச்சு. கிளவியும் விட்டு வைக்கல. ஆ கிளவி மேலே சொல்லு.
வடைய தின்னவன் ஒரு பாக்கெட் எண்ணெயை வாங்கி என் கையில கொடுத்துட்டு, இந்த எண்ணெய் எப்போ காலியாகுதோ அப்பதான் உன்னை தேடி வருவேன்னு சொல்லிட்டு போனான்.
ஆ ஆ ஆ
அன்னைக்கு போனவன் தான், அவனுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
காத்துக்கிட்டு இருந்தியா? அடா பாவி, அவர் என்னமோ இந்தியன் கமலஹாசன், இவங்க சுகன்யா மாதிரி ரொம்ப ஃபீல் பண்றாங்களே. ஏ கிளவி, அவர் இறந்து பல வருஷம் ஆகி போச்சு.
எனக்கு எண்ணெய கொடுத்தவன் என்னைய விட்டுட்டு போயிட்டியே யாராசா, உன்னை நினைச்சு வாடிக்கிட்டு இருக்குது இந்த ரோசா.
நீ பத்தாவது பாசா.
அதை ஏன் கேக்குறேன் யாராசா?
ஏ கிழவி நிறுத்து. அப்படியே பதினாறு வயசு காதல் ஜோடி கத்தி நிக்கிற மூடின்னு வடையை கொடு கிழவி.
மன்னிச்சிருப்பா, இந்தாங்க
பசிக்குது கிளவி.
எடுத்துக்கோமா, உன் புருஷனுக்கு கொடு.
வடை என்ன இவ்வளோ ஆறி போயிருக்கு?
அது ஒண்ணும் இல்லப்பா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சுட்ட வடல, அதான் அப்படி இருக்கு.
ம் ஆ ஐயா, கிளவிதான் பழசுன்னு பார்த்தா வடையும் பழசா? ஐயோ, இவளை எப்படியா எப்படி கிளப்புறேன்னு மட்டும் பாரு. ஆ கிளவி, நான் உன் புருஷன் செத்து போயிட்டான்னு சொன்னேன்ல, அது பொய்.
ஆ ஆ ஆ
உன் புருஷன் கீழே தான் வடை சுட்டுக்கிட்டு இருக்கேன். அவன்கிட்ட போய் மிங்கிள் ஆயிரு. போ போ போ.
என்னது கீழே வடை சுடுறானா? ஏ ராபர்ட்டி, எவா ஏ ராபர்ட்டி, ராபர்ட்டி,
ஆமா. ஐயோ அம்மா. ஐயோ.
ஏ கிழவி, நாங்க வந்த ராக்கெட்டு பின்னாடி இருக்குது, அங்க போய் வெயிட் பண்ணு.
ராபர்ட்டி, ஆ
இப்படி போனா கீழே வந்து மண்டை பொழந்துக்கும்.
ராபர்ட்டி, ராபர்ட்டி,
ஆ
கிளவி ஓடுறது போய் நல்லா முரட்டு கிளவி.
வாங்க சார், ரொம்ப நேரமா எனக்கு பசிக்குது சார்.
ஆ
வடை கூட நல்லா இல்ல. நான் போய் ஒரு டீ குடிச்சிட்டு வரேன் சார்.
ம்
ஏய், இங்க உன் இஷ்டத்துக்குலாம் போக முடியாது, இங்க கிராவிட்டி இல்லை.
கிராவிட்டி இல்லைன்னா என்ன, ஒரு லெமன் டீ, மசாலா டீ என்ன மாமா?
ஆமா, கிரீன் டீ.
ஆ எதுனாலும் ஓகே.
ஆ
டேய், கிராவிட்டினா ஈர்ப்பு விசைடா, அது இங்க கிடையாது. அதனால தான் உங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்கேன்.
சார், என்ன சார் போர்டா இருக்கு?
ஆ போடா.
ஆ ஆ ஆ
டேய், அதுவா நம்ம ஊர் பணக்காரனுங்க இந்த இடத்தையும் விட்டு வைக்கல, இங்கே வந்து இடத்த பிடிச்சிட்டானுங்க.
அடா பாவிங்களா, பூமியை தான் கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நிலாவுல வந்து கூறு போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. யாரா அவன்?
டேய், நல்லா இருக்குமான்னு என்ன ஏன்டா சொல்ற?
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே.
சார் சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
யார் நீங்க?
என்னம்மா அப்படி கேட்ட? நான் தான் அரசியல்வாதி எல்லையப்பன்.
அப்படியா
சரி, நீங்க எங்க இங்க?
சார்? நாங்களாம் நிலாவுக்கு சுத்தி பார்க்க வந்தோம்.
அம்மா நீ சுத்தி பாரு, இல்ல சுத்தாம கூட பாரு.
இந்த மாதிரி கத்தி கூட பாரு.
அம்மா நீ சுத்தி பாரு, இல்ல சுத்தாம கூட பாரு, ஆக மொத்தத்துல எனக்கு காசு கொடுத்துட்டு பாரு.
அது பாரு.
ஏன் கேட்டா இந்த இடத்த நான் வாங்கியிருக்கேன்.
அடா பாவி, என்ன சார் சொல்றான்?
டேய், அவனுக்கு எங்க போனாலும் திருந்த மாட்டானுங்க, அவனுங்கெல்லாம் கண்டுக்காத விட்டுரு.
தம்பி எப்பவுமே நம்மளை பெருமையா பேசுவாரு.
கழுவி கழுவி விட்டுறான், பெருமையா பேசுறேன்றான்.
என்ன சார் பண்றீங்க? ஆ ஆ
என்னப்பா மண் ஏத்த லாரி வந்துட்டு இருக்குல்ல, அதான் நல்ல மண்ணா செக் பண்ணிட்டு இருக்கேன்.
அடா பாவிங்களா, பூமியில தான் மண்ணை அள்ளி அள்ளி நாட்டையே நாசமாக்கிட்டீங்கன்னு பார்த்தா நிலாவுக்கு வேற வந்துட்டீங்களா?
ஆ
அட வாய மூடுமா, இப்படிலாம் இல்ல நாங்க எப்படி பொழைக்க முடியும்? ஒன்னே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, அடுத்த வருஷத்துக்குள்ள இங்க ஒரு எஃபெக்ட் கட்டுறோமா, சி இங்க ஒரு எஸ்டேட்டை கட்டுறோமா, ஐயோ சி ஒரு ஃபேக்டரி கட்டுறோமா.
ஃபேக்டரியா? அட பாவீங்களா, இது ஒரு இடம் மட்டும் தானே ஒழுங்கா இருந்துச்சு, இதையும் விட்டு வைக்காம கெடுத்துட்டீங்களேடா. உங்களெல்லாம் சும்மா விட்டே தப்புடா.
இவ்வளவு வக்கனியா பேசுறிய, இது என்ன உன் சொத்தா?
ஆ ஏன் சொத்து இல்ல, பொது சொத்து தான். அப்படியே ஏன் சொத்தா இருந்தாலும் அதையும் விட்டு வைக்கிறீங்களா? எங்கிட்டே அடிச்சு புடுங்கி இந்த மாதிரி ஏழை விவசாயிக நாட்டுக்காக என்ன பண்ண விட்டீங்க? நடுத்தரில் விட்டீங்க. இந்த விவசாயி எங்க போவோம்?
அதானே மாமா, இங்க பாரு, இந்த மேட்டு பொது சொத்தெல்லாம் உன் வீட்டு சொத்துன்னு நினைச்சு அடிச்சு செலவு பண்ண பிச்சுருவாரு பிச்சு அடிச்சு வரட்டு மாமா இவனை.
கரெக்டா சொல்லுமா, இவெல்லாம் சும்மா விடக்கூடாது. போனோம் போனோம், இவங்களாம் சாவடிக்கணும்டா.
சூப்பர். இப்படியே தமிழ்நாடு இருக்கிற விவசாயிங்க எல்லாம் பொங்கி எழுந்தீங்கன்னா நம்ம நாட்டை யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது.
டேய் அப்பா, எனக்கு உச்சா வருதுடா, பேண்ட் கழட்டி விட்றா.
டேய், சென்னையில தான் அங்கங்க உச்சா அடிச்சு நாட்டையே நாஸ்தி பண்ணீங்க. இங்க வந்து உச்சா போறியா? இங்கெல்லாம் போக கூடாதுடா.
ஐயோ அங்கிள், இங்க ஒரு புளிய மரம் இருக்கா, தென்னை மரம் இருக்கா, இல்ல போஸ்ட் மரம் தான் இருக்கா? நம்ம உச்சா அடிக்கிறதுக்கு.
அதானே நாங்க அவசரமா போனா அங்கதான் ஒதுங்குவோம். என்ன பெரிய இந்த ஊர் அந்த ஊர்னு சொல்லிட்டு இருக்க? எந்த ஊர் எங்க ஊர் எங்க ஊர் தாயா?
யாரா அவன் நிலா கூட போய் ஊரை கம்பேர் பண்றான்? டேய்
டேய், நிலாவை பத்தி பெருமையா பேசுறியே. இங்க ஒரு கோயில் இருக்கா, ஒரு ஸ்கூல் இருக்கா, ஒரு ஹாஸ்பிடல் இருக்கா? இவ்வளவு ஏன் செத்தா அடக்கம் பண்ண சுடுகாடு இருக்கா? இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. நிலா நிலா பெருமையா பேசுற.
ஒன் டூ த்ரீ சொல்லிட்டு
அப்பா
ஆ, என்னடா இது?
இதாக்கா அவரைக்காய் கொடி.
ஆ
அம்மா இது பாவக்காய் கொடி.
ஆ சரி,
ஆ
டேய் அங்கிள், இது பூசணிக்காய் கொடி.
எதுக்குடா இதெல்லாம்?
இதெல்லாம்
ஆ
ஆ
பூமியில் வயல்லாம் அழிஞ்சு போய் ஒரே பில்டிங்லாம் வந்துச்சுல.
ஆ
ஆ
இங்கே நிலாவுலையாச்சும் இந்த மரம் செடி கொடியெல்லாம் நட்டு வச்சு நம்ம விவசாயத்தை வாழ வைப்போம்.
ஆ சூப்பரா என் செல்லம், கலக்கிட்டடா.
அம்மா இதில் நட்டு வைமா. இந்த மரத்துக்கு ஒரு பேர் வைப்போமா?
ஆ
ஆ ஆ ஆ ஆ விஷாலா.
இந்த மரம் பேரு குரேசி. எப்படி வளர்ந்துருக்கு பாத்தியா? இது வளராம இருக்கு பாத்தியா?
அது யார் விசாலா?
ஏங்க நான் சொல்ல மாட்டேன்.
ஏய்
அவன் நிலாவுல கால் வச்சதுக்கே கொடி நட்டு வச்சுட்டு போனான்.
ஆ
ஆனா நம்ம நிலாவுல கொடி நட்டு விவசாயம் பண்ணது இந்தியன் தான் நிரூபிச்சிட்டோம்ல.
கரெக்டா சொன்னம்மா.
ஏய்
We are Indian. Jai Hind.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த்.
ஏய் ஏய் அடா வந்துட்டோம் பா கீழே.
வந்துட்டம்மா ஸ்பேஸுக்கு. அப்பா
ஆமாம், சூப்பரான ஒரு ஆக்ட் நம்ம டீம் பண்ணாங்க. அதாவது மூணில் கூட ஸ்பேஸில் கூட இந்த மாதிரி தில்லுமுள்ளு டீம் போச்சுன்னா அங்கேயும் இந்த தில்லுமுள்ளு தான் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அதை ப்ரூவ் பண்ணிடுச்சுங்க எல்லாம் சேர்ந்து.
கரெக்ட்.
அண்ட் இவ்வளோ நேரமாக நம்ம ஷோ உட்காந்து பார்த்த நம்மளோட கெஸ்ட் அவர்கிட்ட வந்து நம்ம ஸ்டேஜில் அவரை கூப்பிட்டே கேட்டுருவோம்.
Anna, thank you so much for coming first of all.
Thanks for invite me. நீங்கள் கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you thank you அண்ணா.
யா,
பார்த்தீங்க, ஒரு நிறையா தில்லுமுல்லாம் பார்த்தீங்க, எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
ம்
ஓவராலாக இன்னைக்கு டே எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ரொம்ப நல்லாவே இருந்தது. திடீர்னு நடக்கிற சொதப்பல்கள் அதை எப்படி சமாளிக்கிறோன்றது வந்து நான் அதுதான் நான் கற்றுக்கிட்டேன் கொஞ்சம்.
அதுதான் தில்லுமுல்லு.
ஓகே, இப்படி போட்டால் இப்படி பேசுவீங்களா அப்படின்றது.
ஸோ நாளை பின்ன நீங்கள் படங்களில் இந்த மாதிரி சொதப்பல்கள் வந்தால் அப்படியே சமாளிச்சிடுங்க.
அது கட்டு போயிட்டு தானே, ஆனால் சமாளிச்சு
ஐயோ அப்படி சொல்லாதீங்க, சமாளிச்சிருவேன்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக சமாளிப்போம். Thanks thanks thank you thank you so much.
ah thank you thank you அப்பா, நான் சமாளிச்சிட்டேன். அண்ணே, அப்புறம் வந்து உங்களுடைய ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் பற்றி படங்கள் என்னென்னலாம் வருது?
இப்போ முடிச்சிருக்க படம் வந்து Thalapathy sixty four and dream வாரியர்ஸோட project.
super
Next சல்பேட்டான ஒரு படம், அப்புறம் மற்ற படங்கள் அப்படியே டாக்ஸில் இருக்குது.
சூப்பர்.
முடித்த படங்கள் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகணும்னு வேண்டிக்கிறேன்.
ஸோ உங்களுக்கு வந்து வரப்போகிற அனைத்து படங்களுக்கும் எங்களுடைய தில்லுமுல்லு டீம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லாமே பெரிய வெற்றி படமாக அமையணும்.
உங்கள் இருவருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, thank you. And உங்கள் கூட இருந்து இன்னைக்கு தில்லுமுல்லு வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போச்சு, மக்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அடுத்து இந்த மாதிரி என்ன தில்லுமுல்லு பண்ண காத்திருக்கானுங்களோ, ஸோ பொறுத்திருந்து பாருங்க. இது Thillu Mullu. Till then it's bye from Qureshi and
Vishal, tata, bye, take care, see you.
Boys, locality boys, locality boys, boys, locality boys, locality boys, boys, locality boys.